1962ஆம் ஆண்டில் தலைவர் கலைஞர் அவர்கள் தேர்தலில் தஞ்சை தொகுதியில் போட்டியிடுகிற போது பள்ளி மாணவனாய் காங்கிரஸ் பேரியக்கத்தில் என்னுடைய தந்தையார் இருந்தாலும் என்னுடைய தாய்மாமன் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் முன்னணி தொண்டராக இருந்த காரணத்தினால் தலைவர் கலைஞருடைய கூட்டங்களை, தேர்தல் பிரச்சாரத்தை கேட்கிற வாய்ப்பு கிடைத்து கழகத்தின் கொள்கையில் அவரது சொற்பொழிவுகளில் ஈர்க்கப்பட்டு திராவிட முன்னேற்றக் கழகத்தில் பள்ளி மாணவனாய், உயர்நிலைப் பள்ளி மாணவனாய் இந்திய எதிர்ப்பு போராட்டங்களில் கலந்து கொண்டு அவசர நிலை காலத்தில் சென்னை பச்சையப்பன் கல்லூரியில் தலைவர் கலைஞர் அவர்களை சந்திக்கிற வாய்ப்பு, தளபதி அவர்களை சந்திக்கிற வாய்ப்பு, மாணவர் அணியில் பொறுப்பேற்று கழகப் பணியாற்றுகிற வாய்ப்பு கிடைத்து தலைவருடைய வாழ்த்துதலோடு தஞ்சை மாவட்டத்திற்கு மீண்டும் மாணவர் அணி பொறுப்பாளராக அனுப்பி வைக்கப்பட்டேன். தஞ்சை மாவட்டத்தின் கழக முன்னோடிகளான பெரியவர் ஐயா என்னாலும் சுயமரியாதை வீரர் மன்னை, அன்புக்குரிய செயல் வீரர் அண்ணன் கோசி மணி, அண்ணன் உபயதுல்லா போன்றோரோடு இணைந்து பணியாற்றுகிற வாய்ப்பு கிடைத்தது. அதற்கு பிறகு நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டு டெல்லி செல்லுகிற வாய்ப்பு கிடைத்தது. என்னுடைய ஞான ஒரு புகழுக்குரிய முரசொலி மாறன் அவர்களால் வழிநடத்தப்பட்டு நாடாளுமன்றத்தில் பணியாற்றுகிற வாய்ப்பும் நாடாளுமன்றத்தில் கொறடாவாக பணியாற்றுகிற வாய்ப்பும் கிடைத்தது. தலைவர் அவர்களும் தளபதி அவர்களும் 2004ஆம் ஆண்டு மத்திய அரசில் நிதித்துறை இணையமைச்சராக பொறுப்பளித்து 9 ஆண்டு காலம் நிதித்துறை இணையமைச்சராக பணியாற்றுகிற வாய்ப்பும், ஏறத்தாழ 6 முறை நாடாளுமன்ற உறுப்பினராக கழக கொறடாகவும் பணியாற்றுகிற வாய்ப்பு கிடைத்தது. இந்த வாய்ப்புகளுக்கெல்லாம் தலைவர் தளபதி அவர்கள் உற்ற துணையாக இருந்தார்கள். என்னை மாவட்ட செயலாளர் ஆக்குவதற்கும் மத்திய அமைச்சராவதற்கும் அவர்தான் தலைவரிடத்தில் பெருந்துணையாக இருந்தார். இன்றைக்கு எல்லாவற்றையும் தாண்டி அவருடைய பெயரால் முதல் முதலாக அறிவிக்கப்பட்டிருக்கிற இந்த விருது எனக்கு கிடைப்பது மகிழ்ச்சி அளிக்கிறது. நான் பெற்ற பேறுகளில் எல்லாவற்றிலும் தலையாய பேறு இந்த விருதுதான். ஏனென்றால் தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, தலைவர் கலைஞர், பாவேந்தர் பாரதிதாசன், பேராசிரியர் போன்றோருடைய பெயரில் விருதுகள் வழங்கப்பட்டிருந்தாலும் அந்த விருதுகளை கொடுப்பவர்கள் இன்றைக்கு உயிரோடு இல்லை. இந்த விருதை இன்றுவருக்கு கொடுத்தால் இன்னார் வருந்துவார்களே, ஏன் நமக்கு கொடுக்கவில்லையே என்று ஏங்குவார்களே என்கிற சங்கடம் தளபதி அவர்களுக்கு உண்டு. ஆனாலும் கூட அவருடைய உள்ளத்தில் நான் இடம்பெற்றது குறித்து நான் மிகவும் பெருமையும் மகிழ்ச்சியும் அடைந்து கழகத்தில் நான் பெற்ற எல்லா விருதுகளையும் விட இதையே உயர்ந்ததாக கருதுகிறது. தலைவருக்கும் கழகத்திற்கும் உறுதுணையாக இருந்து எதிர்காலத்தில் இந்த விருது அளித்த உத்வேகத்தின்படி கழக பணியாற்றுவதற்கு இது மேலும் என்னை ஊக்கமளிக்கும். விருதளித்த தலைவர் கலைஞருக்கும் தலைமை கழகத்திற்கும் நன்றி.
பெரியார் அண்ணா கலைஞர் இவரின் வழியில் இயங்கும் இந்த கழகம் dravida munnetra kazhagam.